நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ ஆரம்பித்ததுமே இந்த கண்டுக முகத்தில் முழிச்சது உங்களுக்கு இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி இது வந்து நம்ம மேலூர் மாட்டு சந்தை தான். நம்ம வார வாரம் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி இந்த வாரம் ஒரு 8 மணி 8:30 போல் இந்த வண்டி உள்ளே வந்துச்சு. உடனே என்னான்னு போய் பார்த்தா காலங்கண்டாக இருந்துச்சு. சரின்னு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மொத்த க்ரௌடு வண்டி மேலே தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு கண்டுக எல்லாமே ஓரளவுக்கு நல்லா சைஸான கண்டாக இருந்துச்சு. இறகடிக்கிற தரத்தில் தான் இருந்துச்சு. இதை எடுத்துகிட்டு போனாலுமே நம்ம தீவனம் இது வச்சு வளர்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டு என்ன மாதிரி விலை சொல்கிறாங்கன்னு கேட்டேன். அந்த அண்ணன்கிட்ட கேட்டதுக்கு அந்த அண்ணன் சொன்னாங்க, 15,000 சொல்கிறாங்கண்ணே, நல்ல விலை கேட்டால் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ அந்த அண்ணன் சொன்னாங்க, அண்ணே நான் உங்கள் வீடியோ வார வாரம் பார்ப்பேனே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்மளுக்கு ஒரே சந்தோஷமாக போச்சு. சரி, நம்மளுக்கு வேறு என்ன சந்தோஷம் இருக்க போகுது? இந்த மாதிரி சேனல் வச்சுருக்கவங்களுக்கு உங்கள் போடுற ஒரு லைக்கு, கமெண்ட்டு, இந்த மாதிரி சொல்கிற ஒரு வார்த்தை தானே நம்மளுக்கு பெரிய அளவில் சந்தோஷமாக இருக்க போகுது. சரின்ட்டு அப்புறம் அண்ணன்ட்ட எத்தனை கண்டுனே, எந்த ஏரியா கண்டுன்னு கேட்டதுக்கு திருமங்கலம் சரௌண்டிங்னே, அங்கேருந்தே கொண்டு வந்திருக்கோன்னு சொன்னாங்க. உங்கள் மாடுகளான்னு கேட்டதுக்கு இல்லைண்ணே, நான் துணைக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்திருக்கேனே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அடுத்த மாடுகளை அப்புறம் கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த கண்டு நிறையா கண்டு இருந்துச்சு, எல்லாமே சுழி சுத்தமாக இருந்துச்சு. இந்த ஒரு மரக்கண்டு மட்டும் இந்த கருப்பில் மரம் கிடக்கல, அது மட்டும் சுழி கொஞ்சம் எனக்கு பார்க்க தெரில, ஏன்னா ரோமம் நிறையா இருந்துச்சு. அடுத்து இந்த வாரம் வந்து சந்தையில் ரொம்ப கூட்டம், சரியான கூட்டம். உள்ளே நம்ம நிற்கிறது கூட இடம் இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. வண்டி அங்கிட்டு இங்கிட்டு நகண்டுக்கிட்டு, மற்றபடி நாட்டு மாடு அதிகம். இந்த வாரத்தில் வந்து என்ன ஒன்றுன்னா, நம்ம வீடியோ பார்த்து வாங்க வந்தவங்களுக்கு நல்லது, நம்ம வீடியோ பார்த்து விற்க வந்தவங்களுக்கு விலையில்லை. ரொம்ப சங்கட்டப்பட்டு தான் போனாங்க. ஒரு 2-3 பேரில் என்கிட்ட சொன்னாங்க, என்னால் உங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்தோம், மாடு இப்படி விலை இல்லாமல் இருக்கேனே அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நமக்கே ரொம்ப சங்கட்டமாக தான் இருந்துச்சு. சரி, அதுக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வீடியோ போடுறோம். அப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போ போன வாரம் வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு மரக்காலை வந்திருக்கும் போல் விற்பனைக்கு. அதை நான் திரும்ப ஷார்ட்ஸில் வேறு போட்டிருந்தேன். அது ஒருத்தவங்களோட காலைன்ட்டு அவங்க எனக்கு ஃபோன் அடித்தானே, இந்த மாதிரி நீங்கள் போட்டிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குண்ணே, நான் வேறு வழி இல்லாமல் காலையை கொடுத்துட்டோம், அப்போ நான் சிங்கப்பூரில் இருக்கேனே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. சின்ன கண்டுலேருந்து வளர்த்ததுனே அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்புறம் நமக்கே மனசு கேட்கல, சரி நான் வீடியோ வேணால் அழிச்சி விட்றேனே அப்படின்னு சொன்னதுக்கு, அண்ணே நீங்கள் தப்பாக எடுத்துக்கிறாங்க, உங்களுக்கு யூடியூப் மெயினானது தான், ஆனால் எனக்காக அதை ஒன்று மட்டும் அழிச்சிருங்கண்ணே அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு அழிச்சா வீடியோ உட்காந்துரும், வியூஸ் போகாது. அதனால் வீடியோ நான் ப்ரைவேட்டில் போட்டேன். போன வாரம் போட்டிருந்ததை ஒரு 3000 வியூஸ் தான் போயிருந்துச்சு. சரி பரவாயில்ல, அவங்களுக்காக ப்ரைவேட்டில் போடுவோன்னு போட்டுட்டேன். ஆனால் இனிமேல் யாரும் கேட்டால் அந்த மாதிரி போடுவேன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த அண்ணே ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் விற்கிறவங்க எல்லாருமே காசுக்கு தான் விற்கிறீங்க. அடுத்து நீங்கள் ஃபோன் போட்டு உங்கதுன்னு சொல்லி நீங்கள் உரிமை கொண்டாடுறதுல அர்த்தம் இல்லை. அதனால் இதுக்கு மேலே வந்து நான் எதையும் அழிக்கிற மாதிரி இல்லை. நாட்டு மாடு நிறையா தான் வந்துருந்துச்சு. இந்த கண்டெல்லாம் நல்ல கண்டு, நல்ல பிறவி.
தலை மட்டும் கொஞ்சம் பின்னாடி போகிற மாதிரி இருக்குது, சீட்டு தலைன்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டு நிமிர்ந்து நிற்கும்போது லைட்டாக கொம்பு திமிலை நோக்கி போகிற மாதிரி இருக்கும். நல்ல கண்டு, நல்ல உயரம் வரும், நல்ல பிறவியான கண்டு. லைட்டாக மச்சம்லாம் கிடந்துச்சு. அப்புறம் நாட்டு மாடு நான் சொன்ன மாதிரி அதிகமாக தான் வந்துருந்துச்சு, நிறையா மாடு வந்துருந்துச்சு. அதில் நம்மளுமே ஒரு மாடு கொண்டு போயிருந்தோம், ஒரு கருப்பு மாடு. அடுத்து ஒரு அண்ணேலாம் சொன்னாங்க, அண்ணே என்னண்ணே கண்டு மாடை சேர்த்தே 14,000 கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப மோசம்ண்ணே விலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சரி மற்ற மாடுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த வெள்ளை மாடுலாம் நல்ல மாடு தான், குட்டை மாடு. மற்றபடி வீட்டு கறவைக்கு நல்லாயிருக்கும் இந்த மாடெலாம். நல்லா குழந்தைகளுக்கு கறந்து கொடுக்குறதுக்கு பாலுமே ஒரு 1.5 2 அந்த ரேஞ்சில் இருக்கும். மாடு குணமுமே நல்லாயிருக்கு. இந்த காளை வந்து ஒருத்தவங்க வாங்கி கட்டியிருந்தாங்க. நல்ல பிறவி, பல்லு கம்மியாக தான் இருக்கும், அதிகபட்சம் 6 பல்லுக்குள்ளே தான் இருக்கும். நல்ல பிறவி, நல்ல உயரம் வரும். மாட்டில் எல்லா லட்சணமுமே இருந்துச்சு. லைட்டாக அந்த கல்காட்டு மாடில் உடச்ச மாதிரி இருந்துச்சு. நாட்டு மாடு சுத்த நாட்டு மாடு கிடையாது. நம்ம ஏரியா நாட்டு மாடுக்கு மூஞ்சி இப்படி வராது. அப்படி நான் சொல்றது எதுவும் தவறுனா அதை கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் சரின்ட்டு உள்ளே போய் பார்த்தா அந்த மாடெலாம் கயிறை அவுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆகா புயல் வேகத்தில் போய்க்கிருக்கேன், குறுக்க எதுவும் வந்துடக்கூடாதுன்ற மாதிரி போய்க்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பூரா ஆளுக்கு பூரா வந்து அதையும் வளைச்சி பிடிச்சிட்டாங்க, கயிறை எடுத்து பிடிச்சி கட்டிட்டாங்க. இந்த மாதிரி ஊட ஊட ஃபன்னெல்லாம் நடக்கும். சரி அப்படியே நம்ம மஞ்சட்டு மாடு லைனில் போவோன்ட்டு அப்படியே பையன் வந்துட்டேன். அந்த செவலை மாடு பின்னாடி தெரியுது பாருங்க, அதெல்லாம் நல்ல பாய்ச்சலாக இருந்துச்சு. சும்மா எட்டி எட்டி பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இங்கே பாஞ்சு என்ன ஒன்று, அங்கே பாஞ்சிருந்தா தான் இங்கே கதையாக இருக்குதுல அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறக்கப்ப பார்த்தா நல்லா வர்ற மாடுகளுமே இங்கே தான் வருது. என்ன பண்ணுறது? இன்னொன்று ஒரு 4-5 மாடு போட்டு விட்ருக்காங்க எனக்கு விற்பனைக்கு. அது எல்லாத்தையுமே நான் எடிட் பண்ணி நம்ம சேனலில் போடுறேன். அவங்க நம்பரை போட்டே போடுறேன். உங்களுக்கு யாருக்கு வேணும்னா அவங்ககிட்ட டேரெக்டாக பேசி மாடை வாங்கிக்கோங்க. மதுரை லோக்கலில் இருக்க மாடு, வத்ராப்பில் இருக்க மாடு, அந்த மாதிரி மாடுகள்லாம் 2-3 மாடு போட்டிருந்தாங்க. நான் அதையுமே ஷார்ட்ஸில் கூட போட்டு விட்றேன். முழு வீடியோவாக போட்டால் தான் லேட் ஆகும். நான் ஷார்ட்ஸ்னால் ஒரு 15-30 செகண்டில் முடிஞ்சிடும். அந்த மாதிரி உங்களுக்கு போட்டு விட்றேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பால் மாடுமே நிறையா வந்துருந்துச்சு. இந்த மாடை பார்த்தா எங்கள் பழைய மாடு ஒன்று ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. ஏன்னா அது நெத்தி இதே மாதிரி தான் இருக்கும். சரின்ட்டு போய் பார்த்தேன். 2 பல்லு இருக்கும்ன்ற மைண்டில் நான் போய் பார்த்தேன். பார்த்தா 6 பல்லுன்ட்டாங்க. 6 பல்லுக்கான உயரம் அது கிடையாது. தலையும் அது நல்ல தலை இல்லை. அதாவது வட்டத்தலை தான் மாட்டில் அம்சமான தலை. மற்றபடி கொம்பை வச்சு நம்ம மாட்டோட ஸ்டைலை வந்து நம்ம கணிக்கவே முடியாது. இந்த மாடெலாம் நல்ல மாடு பாருங்கள், சூப்பர் தலை, நல்ல ரெட்டை திமிழ், நல்ல மாடு, கருப்பு மாடு, காது அறுத்துருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி மாடு லட்சணமான மாடு. இந்த இதெல்லாம் திமிழ் சாஞ்சிருச்சு, கொஞ்சம் வயசான மாடு தான். அடுத்து இந்த செவலை சொன்னேன்ல, இந்த இதுதான் அந்த செவலை. நல்லா வர்றவங்கள பூரா என்னமோ எக்கி எக்கி பாயிற மாதிரி அந்த கல் மேலெலாம் தாவி தாவி பாயிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. கொம்பு நல்லா இலை வாங்கி மாதிரி இருந்துச்சு. இலை வாங்கினா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கத்தி அப்படியே பதமாக இருக்கும், அப்படியே டக்குன்னு போட்டு இழுத்தாங்கன்னா இலை கையோடு வந்துடும். அந்த மாதிரி இதைத்தான் இலை வாங்கின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா பதமாக இருந்துச்சு. லைட்டாக இப்போ நம்ம பிடிச்சிட்டு போகிறப்ப லைட்டாக விட்டு இழுத்துச்சுனாலுமே அப்படியே அத்துப்படும். குறுக்கு குறுக்குலலாம் கொடுத்துச்சுன்னா அவ்வளோதான். அந்த அளவுக்கு நல்ல பதமான கொம்பு, நல்ல நீளம், கொம்பு நல்ல நீளம், மாடு நல்ல கலரு, நல்ல உயரம் எல்லாமே இருந்துச்சு இந்த மாட்டில்.
இந்த நெத்தியில் நம்பர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே கணக்கு தான். இத்தனை மாடு வாங்கியிருக்கோம், இது இத்தனாவது மாடு அப்படின்ற மாதிரி கணக்கு. கறிக்காரவங்க கேரளாக்காரவங்க வாங்கினதுமே இந்த மாதிரி பெயிண்ட் வச்சு கணக்கு போட்டுருவாங்க. இவங்க ப்ளூ கலரில் போட்டிருந்தாங்கன்னா இன்னொரு டீம் இருந்தாங்கன்னா அவங்க பச்சை கலரில் போட்டுருவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம், அவங்களுக்குன்னு ஒரு இடம் வச்சுக்கிடுவாங்க. அந்தந்த இடங்கள்ல தான் கட்டுவாங்க, அந்தந்த இடங்கள்ல தான் மாடுகளையும் வாங்கிட்டு போய் கட்டுவாங்க. எல்லாமே அங்கே தான் பண்ணுவாங்க. வண்டியில் வச்சு ஏற்றுறதுமே அங்கிட்டு பக்கத்துலேயே வச்சு ஏற்றிக்கிடுவாங்க. மாடு நல்ல மாடு, நல்ல வேகமான மாடாக இருந்துச்சு. ஆனால் கட்டையில் எப்படி வந்துச்சு என்னன்றது தெரில. எப்படியும் போக்குலையாவது போயிருக்கும், வெட்டியாக போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாடு பாருங்கள், நல்ல மாடு, நல்ல உயரம், நல்ல வட்டத்தில் மாடு. மாடு கொஞ்சம் கிறக்கம், அவ்வளோதான். மற்றபடி இந்த உடம்பே போதும். வாடியில் அவுக்கணும்னா இந்த உடம்பே போதும். நல்ல உடம்பு தான், எல்லாமே ஓகே தான். இந்த கரிச மாடுகள்லாம் நிறையா வந்துருந்துச்சு. இந்த பால் மாடுகளுமே இந்த வாரம் ரொம்ப பெரிய அளவில் வரலனாலும் ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. இந்த வெள்ளை மாடு பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், கலரு நல்ல தலை. ஆனால் முக்கால்வாசி மாடு காது அறுத்து காது அறுத்து வருது. நம்மகிட்ட இருக்க மாடு, நம்மகிட்ட 2 மாடு தான் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். 2 மாடுமே காது அறுக்காத மாடு தான். ஒன்று நம்ம கண்டுலேருந்து வளர்த்தது, இன்னொன்று இதே மாதிரி மேலூர் சந்தையிலேருந்து எடுத்தது தான். நல்லா வருது அதுவுமே வாடியில். என்ன ஒன்றுன்னா எனக்கு வந்து காது அறுக்கிறதே பிடிக்காது. அது என்ன கணக்குன்னா அதை ஒச்சமாக்குற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே காது அறுக்கவே மாட்டோம். இந்த மாடு ஒரு சில மாடு காது அறுத்துருக்கும் போது அது லட்சணமே கெடுது. ஒவ்வொரு மாடுக்கு நல்லாயிருக்கு, ஒவ்வொரு மாட்டுக்கு அது லட்சணத்தை கெடுத்த மாதிரி ஒவ்வொன்றும் ரொம்ப ஒட்டை அறுத்துடுறாங்க, அது மூலிக்காத மாதிரி போயிடுது. இந்த காளையெல்லாம் நல்லா விளைஞ்ச காளை. கீழேருந்தே அதை பார்த்தேன். இந்த கொம்பை பார்த்துட்டு தான் மாடு பக்கத்தில் வந்தேன். நல்லா தூரத்துலேருந்து பார்க்குறப்ப மாடு தெரியலை, கொம்பு மட்டும் தெரிஞ்சிச்சு. பக்கத்தில் வந்து பார்த்தா விளைஞ்ச மாடாக இருந்துச்சு. வயசான மாடுன்றனால வந்து கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா அதெல்லாம் அது வயசில் நல்லா தான் வந்திருக்கும். நல்லா வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த தம்பி வார வாரம் வந்துடுறாரு, என்ன கணக்கு வழக்குன்னு தெரில. அவர் ஏதோ வியாபாரம் பார்க்குறாரா என்னன்னு தெரில. நல்லா ஆர்வமாக இருக்கார். இப்போ சின்ன வயசுலேருந்தே இந்த மாட்டுகளுக்குள்ளேருந்து ஆர்வமாக இருக்கப்போ ஒரு நல்லா பெரிய ஆள் ஆகும்போது நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய வியாபாரியாக வர்றதுக்கெலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம சின்ன வயசுலேயே அந்த தொழில்னு முடிவு பண்ணிட்டு அப்போருந்தே நம்ம அதில் கடுமையாக உழைச்சோம்னா அதில் கண்டிப்பாக நம்ம மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கண்டை பார்த்தீங்களா, மரக்கண்டு. தேனி மலை மாடு அந்த மாதிரி மாடுகளை வாங்கி அந்துங்கிட்டு நம்ம ஏரியா நாட்டு மாடுகளை போட்டு உடச்சாங்கன்னா அந்த மாதிரி கலர் பறக்கும். அப்படி இல்லைன்னா அங்கேயே கூட வாங்கியிருப்பாங்க, வளர்க்க தோது இல்லாமல் கொண்டு வந்து விற்றுருப்பாங்க பாவம். மாடு நாட்டு மாடு தான் அதிகம். இந்த மாடெலாம் பாருங்கள், சூப்பர் லட்சணம், நல்ல தலை, காது அறுக்காத பசு தான். ஒவ்வொரு மாடு பசு மாடுகளுக்குமே காது அறுத்து விடுவாங்க. அந்த தம்பி பாருங்கள், குட்டி தம்பி, நிறையா மாடு அண்ணே இங்கே வாங்கினே அப்படின்ற மாதிரிலாம் காமிச்சார். சரி இருங்க தம்பி அங்கிட்டு வாரேன் அப்படின்ட்டு அப்படியே ஒவ்வொரு மாடுகளாக எடுத்துகிட்டு இவர் பேரை கேட்டோம், கேடி பாலா அப்படின்னு சொன்னார்.
சொல்லுங்கள்.
கேடி பாலான்னு சொன்னார். நீங்களே பாருங்கள்.
பொன்னமங்கலம் பாலா என் பேர்.
ஆ.
சரின்ட்டு அவர் பேரை கேட்டுட்டு கேடி பாலா வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்து மஞ்சட்டு மாடுகளை பார்க்கலான்ட்டு போனோம். அப்போ தான் என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஏன்னா அந்தளவுக்கு மாடு இருந்தனால நம்மளால் அங்கிட்டு இங்கிட்டு நகர முடியல, வைக்க முடியல.
இந்த இங்கே பாருங்கள், இந்த பசுவை பாருங்கள், வெள்ளை மாடு தான், நல்ல அம்சமான மாடு. திமிழ் மட்டும் கொஞ்சம் அரை திமிழ், மற்றபடி மாடு சூப்பர் மாடு. இந்த கண்டு காளாங்கண்டு, நல்ல உயரம் வரக்கூடிய மாடு. இது வந்து எடை விட்டு ரொம்ப ஆடிக்கிட்டு இருந்துச்சு, அங்கிட்டு இங்கிட்டு தடாபுடான்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த இங்கிட்டு அப்படியே இந்த வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன். போகும்போது அந்த அங்கே மேலே உட்காந்துருக்கானே, என்ன தம்பி வீடியோ எடுக்கிற அப்படின்னு கேட்டாங்க. யூடியூப்பில் போடுறதுக்குனே அப்படின்னு. சரி அப்போ இங்கிட்ட இருக்க மாடை பூரா எடு, இந்த மாடு பூராமே நம்ம மாடு தான், நாங்கள் தான் வாங்கி போட்டிருக்கோம், தூத்துக்குடிக்கு தான் போகுது இது பூராமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சரின்னுட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த மாடு இருந்தப்போ தான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் சொன்னாங்க, தூத்துக்குடி தான்ப்பா போகுது, எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போடுப்பா யூடியூப்பில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னுட்டு பார்த்தாச்சு. இதில் பால் மாடு கட்டியிருக்கிறது இதுவுமே கறிக்கு தான் போகுமான்னா ஒவ்வொரு மாடு போகும். ஒவ்வொரு மாடு அந்த ஏரியாலையும் பால் பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆளுங்க பார்த்து நல்ல மாடாக இருந்தால் வாங்கிட்டு போயிடுவாங்க. பொதுவாக மதுரையிலேருந்து போகிற மாடுகள் எல்லாமே நல்ல மாடுகளாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம மதுரை வந்து ஓரளவுக்கு டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கனால இங்கிட்டு இந்த பால் அதிகமாக வேணும் அப்படின்ற கான்செப்டுக்காக பூரா நல்ல மாடுகளாக தான் உள்ளே இறக்கி போடுவாங்க டவுனுக்குள்ளே. அதனால் மதுரை சந்தையில் வாங்குகிற மாடு எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் வீண் போயிடாது. ஒரு சில ஆகாத மாடும் இருக்கும், அதுக்குன்னு கண் மூடிட்டு நம்ம வாங்கிடக்கூடாது. எல்லா மாடுகளையும் பார்த்து தான் வாங்கணும். எடவட்டு காளைகளும் நிறையா வந்துருந்துச்சு. இந்த காளையெல்லாம் பாருங்கள், தலையே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க, நல்லா காது இருக்காத மாடு. அங்கிட்டு பின்னாடி இருக்க மாடுகளுமே நல்ல பெருவெட்டு. இந்த வாரம் வந்தது எல்லாமே நல்ல பெருவெட்டு காளைகளாக தான் வந்துருந்துச்சு. வாங்க வந்திருந்தீங்கன்னா இந்த வாரம் உண்மையிலே உங்களுக்கு நல்ல விலைக்கு வாங்கியிருக்கலாம். 35 ரூபாய்க்கு விற்கிற மாடு நீங்கள் 29 ரூபா 28 ரூபாய்க்கே வாங்கியிருக்கலாம். அந்தளவுக்கு இருந்துச்சு விலை, ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதே மாதிரி விற்க வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பொழப்ப கெடுத்துருக்கும் சந்தை. போகிறப்ப சந்தையை அள்ளி தூத்திட்டு தான் போவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். நிறையா மாடு இந்த பாருங்கள், இது பூரா மாடும் கறிக்கு போச்சுன்னா அப்புறம் எங்கே இந்த மஞ்சவட்டையும் காப்பாற்ற முடியாது, ஒன்றையும் காப்பாற்ற முடியாது. சொல்கிறாங்க மஞ்சவட்டை காப்பாற்றுறோம், மஞ்சவட்டை காப்பாற்றுறோம், நாங்கள் மஞ்சவட்டை ஆர்வலர்கள், விலங்கினர் ஆர்வலர்கள்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் வந்து எல்லாராலையும் மாடு வளர்க்க முடியுமான்னு கேட்டால் அது வந்து கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் மாடு வளர்க்குறாங்க. புடிவட்ட மாடை விற்கிறத நீங்கள் தப்பு சொல்கிறீங்கன்ற மாதிரிலாம் நிறைய பேர் நினப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, புடிவட்ட மாடை கடைசி வரைக்கும் வளர்க்குறது கொஞ்சம் சிரமம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்ல மாடுகளை கொண்டு வந்து சந்தையில் கறிக்கு விற்காதீங்கன்றதை மட்டும்தான் நான் சொல்கிறேன். புடிவட்ட மாடை நீங்கள் விற்றுக்கோங்க, அதை பற்றி நான் எதுவுமே கேட்க மாட்டேன். அப்போ அது வாயிலா ஜீவன் இல்லையா, அது ஒரு உயிர் இல்லையான்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல பொருளை உருவாக்கி தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போகணும். அப்போ தான் அடுத்து வர்ற தலைமுறையும் வீரியமாக இருக்கும். மாட்டில் மட்டும் இல்லை, மனுஷங்கள்லேயுமே அதே மாதிரி தான். அதனால தான் நான் அந்த புடிவட்ட மாடு போச்சுன்னா அதை நான் பெரிய அளவில் எடுத்துக்க மாட்டேன். ஒவ்வொருத்தவங்க அதையுமே தப்புன்ற மாதிரிலாம் நினைப்பீங்க. ஆனால் நான் சொல்கிற கான்செப்டாக தான். இப்போ நல்ல வீரியமான மாடுகளை, வீரியமான பிறவிகளை உருவாக்கி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனால் தான் அடுத்து வர்ற தலைமுறையும் வீரியமாகவும் இருக்கும், வீரமாகவும் இருக்கும். அப்போ தான் நல்லா பாயிற மாடுகள் கிடைக்கும், நல்லா பிடிக்கிற வீரர்கள் உருவாவாங்க, நல்ல வீரமான உயிரணுக்கள் உருவாகி வீரமான குழந்தையெல்லாம் பிறப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா விஷயம் இருக்குது. இந்த மாடெல்லாம் பாருங்கள், கண்ணில் கருப்பு விழுந்திருக்கு, சரியான டிசைன் வருங்க.
இப்படி மாடெலாம் கண்டிப்பாக இதெல்லாம் நல்லா தான் வந்திருக்கும். எனக்கு என்ன ஒன்றுன்னா எல்லா மாடுமா நல்லா வராமல் போகுது, எல்லா மாடும் சந்தைக்கு வருதுன்றதே எனக்கு ஒரு பெரிய சங்கட்டமாகவே இருந்துச்சு. இந்த இதெல்லாம் வண்டிகளுக்கு போடுற மாடு. இங்கே பாருங்க, ஒவ்வொருத்தவங்க இந்த அதான் பழையபடி இந்த வயசான மாடு வர்றது பார்க்குறப்ப தான் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்லேயும் வயசானவங்களாம் இருப்பாங்கள்ல, அப்போ அவங்கள அந்த மாதிரி அம்போன்னு நம்ம விட்டுற முடியாதுல்ல. அப்படின்றப்ப நீங்கள் மாடு இப்போ எங்கள் ஊர்லலாம் ஒரு மாடு இருந்துச்சு, அதுக்கெல்லாம் 26 வயசாகி இறந்து போச்சு. அந்த மாடை ஓரளவுக்கு மேலே அவங்க அவுத்து விட்டாங்க. சும்மா ஊருக்குள்ளேயே லாதியாக தெரியும், இருக்க தண்ணி சாப்பாடு இதில் சாப்பிட்டுக்கிறோம், அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் போடுவாங்க. அந்த மாடு இறந்ததுக்கப்புறம் அதை குழி தோண்டி புதைச்சி அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரி இப்போ மாடு கை போச்சு கால் போச்சு, அதை காப்பாற்ற முடியாதுன்ற பட்சத்தில் நம்ம விற்கிறது வேறு. நல்லா இருக்க மாடை அது வயசாயிடுச்சுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம கொண்டு வந்து விற்றோம்னா அது வந்து நம்மளோட சுயநலம்னு தான் சொல்லணும். ஏன்னா கண்டுலேருந்து அதில் நம்ம பாலை கறந்து குடிச்சிருப்போம், அதோட எத்தனையோ கண்டுகளை நம்ம விற்று காசு பார்த்துருப்போம். அதே மாதிரி அது பாலையும் ஊற்றி நம்ம காசு பார்த்துருப்போம். அந்த மாதிரி நம்ம இது பண்ணிவிட்டு கடைசி நேரத்தில் அதை போய் இப்படி தள்ளுனோம்னா அப்போ நம்ம ஒரு நன்றி கெட்ட ஜீவன்ற மாதிரி தான் நம்மளை வந்து சொல்லிக்கிறணும். அதனால் உங்களால் வளர்க்க முடியல வயசாயிருச்சுன்ற பட்சத்தில் அதில் போடுற அந்த 7000 ரூபா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குமா? அந்த மாதிரிலாம் எப்படியும் 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பாங்க. அதை நம்ம கூலி வேலை பார்த்தா கூட நம்மளுக்கு அந்த காசு கிடச்சிரும். அதனால் நான் சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் நினைக்க வேணாம். பொதுவாக நான் சொல்கிறேன், உங்களால் வளர்க்க முடியலைன்னா அவுத்து விட்டிங்கன்னா உங்கள் ஊருக்குள்ளேயே கூட லாதியாக கூட திரிஞ்சிட்டு போதும், திரிஞ்சிட்டு போகட்டும். அது இறந்ததுக்கப்புறம் அதை வந்து நல்லபடியாக நீங்கள் கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டீங்கன்னாலே போதும் நண்பர்களே. இதுதான் இந்த வாரம் மேலூர் சந்தை. சந்தை அவ்வளோதான். கரெக்டாக ஒரு 10:30 போல் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தை கலைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த வெயில் வர டயத்துலலாம் வாய்ப்பு கம்மி தான். ஆனால் பொதுவாக முதல்லாம் 1 மணி 2 மணிக்கெல்லாம் மாடு வந்து இறங்கும். இப்போ மஞ்சட்டு மாடு எல்லாமே சீக்கிரமே வந்து விற்றுறாங்க நண்பர்களே. அவ்வளோதான், நன்றி.